இந்திய அணியுடைய ஆல்ரவுண்டர் Nitish Kumar Reddy ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில சிறப்பாக விளையாடி அரை சதம் அடித்தாரு. அரை சதம் அடித்த பின் அவர் புஷ்பா படத்துல அல்லு அர்ஜுன் செய்வது போல சைகையுமே காட்டியிருக்காரு. அவருடைய ஆட்டத்தால இந்திய அணிக்கு ஃபாலோ ஆன் கொடுக்கலாம் அப்படின்னு ஆஸ்திரேலிய அணியுடைய திட்டம் தவிடுபடியானது. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் நான்காவது டெஸ்ட் போட்டியில முதல் இன்னிங்ஸ்கள்ல ஆஸ்திரேலிய அணி நானூத்தி எழுபத்தி நாலு ரன்களை எடுத்தாங்க. அடுத்து ஆடிய இந்திய அணி இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவுல ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூத்தி அறுபத்தி நான்கு ரன்களை எடுத்திருந்தாங்க. மூன்றாவது நாளுடைய துவக்கத்துல ரிஷப் பண்ட் இருபத்தெட்டு ரன்கள் எடுத்த நிலையில மோசமான ஷாட் ஆடி ஆட்டத்தை இழந்தார். அடுத்த சில ஓவர்களிலேயே ரவீந்திர ஜடேஜா பதினேழு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அதன் பின்னர் Nitish Kumar Reddy மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இணைந்து கூட்டணி அமைத்து நிதானமாக ரன்களை சேர்த்தாங்க. Nitish Kumar Reddy சுழற்பந்து வீச்சையும் வேகப்பந்து வீச்சையுமே சமாளித்து ரன்களை குவிக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய அரை சதத்தின் போது அவர் பாத்தீங்கன்னா புஷ்பா ஸ்டைல்ல அந்த அரை சதத்தை செலிப்ரேஷனுமே பண்ணியிருந்தாரு. இந்த விஷயம் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. ஸோ இதனடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சிறப்பாக விளையாடிட்டு இருக்காங்க. Nitish Kumar Reddy அவர்கள் கண்டிப்பாக சதமடிப்பார் அப்படின்னுமே நம்பப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.